நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
கடற்படைக்கு சொந்தமான பழைய கப்பல்கள் பரிசோதனைக்கு உட்படுத்தப்படும், தற்காப்பு அமைச்சர் கலித் நோர்டின் தகவல். அம்பாங் மெர்டேகா கொண்டாட்டம், தலைநகரில் உள்ள 4 முக்கிய இடங்களில் காவல்துறையினர் பணியில் ஈடுபடுத்தப்படுவார்கள். 2294 டெங்கி சம்பவங்கள் பதிவு, மூவர் உயிரிழப்பு. மாகோத்தா சட்டமன்ற இடைத்தேர்தல், தேசிய முன்னணியின் வேட்பாளர் இன்று அறிவிக்கப்படலாம். மனைவி 2 குழந்தைகளை கொன்ற ஆடவருக்கு மேலும் 7 நாட்களுக்கு தடுப்பு காவல்.
அரச மலேசிய கடற்படைக்கு சொந்தமான பழைய அல்லது நீண்ட காலம் சேவையில் உள்ள கப்பல்கள் மீண்டும் பரிசோதனைக்கு உட்படுத்தப்படும் என்று தற்காப்பு அமைச்சர் காலித் நோர்டின் கூறினார்.
கேடி பெண்டேகார் கப்பல் கடலில் ஒரு பொருளுடன் மோதி விபத்துக்குள்ளாகி முற்றிலுமாக மூழ்கியது. ஜொகூர் மாநில நீரிணையில் நிகழ்ந்த இந்த சம்பவத்தில் எந்த ஒரு உயிர் சேதங்களும் ஏற்படவில்லை. இந்த சம்பவத்தை அடுத்து மலேசிய தற்காப்பு அமைச்சு துரிதமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்று அவர் குறிப்பிட்டார். 40 ஆண்டுகளுக்கு மேலாக உள்ள கப்பல்கள் பரிசோதனைகள் செய்யப்படும். அதன் தரம் சரியாக உள்ளதா இல்லையா என்பது குறித்து தெரிவிக்கப்படும் என்று அவர் சொன்னார். கடந்த 1979ஆம் ஆண்டு முதல் சேவையில் இருந்த கேடி பெண்டேகார் கப்பல் மூழ்கியது. கப்பல் மூழ்கிய நிலையில் அதில் பயணம் செய்த 39 கப்பல் ஊழியர்களும் பத்திரமாக காப்பாற்றப்பட்டனர் என்று அரச மலேசிய கடற்படை தெரிவித்தது.
எதிர்வரும் வெள்ளிக்கிழமை நடைபெறவிருக்கும் அம்பாங் மெர்டேகா கொண்டாட்டத்தில் 1656 போலீஸ் அதிகாரிகள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்படுவார்கள் என்று கோலாலம்பூர் காவல்துறை தலைவர் டத்தோ ருஸ்டி முகமது ஈசா கூறினார்.
கோலாலம்பூரை சுற்றியுள்ள 4 பிரதான இடங்களான Dataran Merdeka, Bukit Bintang, TRX, KLCC ஆகிய பகுதிகளில் காவல்துறையினர் கண்காணிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுவார்கள். மேலும் சாலை நெரிசலை சமாளிக்க 116 சாலை போக்குவரத்து காவல்துறை அதிகாரிகளும் பணியில் ஈடுபடுவார்கள் என்று அவர் தெரிவித்தார். பொதுமக்கள் அனைவரும் கொண்டாட்டத்தில் ஈடுபடும் நிலையில் முறையே சட்டத்திட்டங்களை பின்பற்றுமாறு அனைவரையும் அவர் கேட்டுக்கொண்டார். அம்பாங் மெர்டேகாவை தொடர்ந்து நாளை ஆகஸ்ட் 31ஆம் தேதி தேசிய தினம் கொண்டாடப்பட உள்ளது. காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் இருப்பார்கள் என்று அவர் சொன்னார்.
ஆகஸ்ட் 11ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரையிலான 33வது தொற்று நோயியல் வாரத்தில் டெங்கி காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது.
கடந்த வாரம் டெங்கி காய்ச்சலால் 2278 பேர் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த வாரம் அவ்வெண்ணிக்கை 2294ஆக உயர்ந்துள்ளது. மேலும் டெங்கி காய்ச்சலால் 3 மரண சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் 75,928 டெங்கி சம்பவங்கள் பதிவான நிலையில் இவ்வாண்டு அதன் எண்ணிக்கை 92,827ஆக உயர்ந்துள்ளது வருத்தமளிப்பதாக சுகாதார இயக்குநர் Dato doctor Mohamed Radzi Abu Hassan தெரிவித்தார். இவ்வாண்டு 83 இறப்புகள் பதிவாகியுள்ள நிலையில் கடந்த ஆண்டு 54 இறப்புகள் மட்டுமே பதிவாகி இருந்தன என்று அவர் அந்த அறிக்கை ஒன்றில் தெரிவித்தார். மேலும் தொற்று நோயியல் 33வது வாரத்தில் 91 அபாயமான இடம் பதிவாகியுள்ளன என்று அவர் கூறினார். அதாவது சிலாங்கூரில் 74 இடங்களும், கோலாலம்பூர், புத்ராஜெயா, நெகிரி செம்பிலான், பேரா மற்றும் கிளாந்தானில் தலா 3 இடங்களும், கெடா மற்றும் பினாங்கில் தலா ஓர் இடமும் பதிவாகியுள்ளன.
மக்கோத்தா சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலில் தேசிய முன்னணி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் யார் என்பது குறித்து இன்று அறிவிக்கப்படலாம் என்று அம்னோ உதவித் தலைவர் காலித் நோர்டின் கோடி காட்டினார்.
அம்னோ தேசிய தலைவர் Dato Sri Ahmad Zahid Hamidi Johor மாநில அம்னோ தலைமையுடன் சந்திப்பு நடத்துவார். ஜொகூர் மாநில அம்னோ தொடர்பு குழு தலைவர் டத்தோ ஆன் ஹாஃபிஸ் காசி இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்குகிறார். இந்த கூட்டத்திற்கு பிறகு அம்னோ தரப்பிலிருந்து அறிவிப்பு வெளியிடப்படலாம் என்று அவர் சொன்னார். மக்கோத்தா சட்டமன்ற இடைத்தேர்தல் எதிர்வரும் செப்டம்பர் 28ஆம் தேதி நடைபெறவுள்ளது.
பக்கான் சிம்பாங்கோலாவில் கைவிடப்பட்ட கட்டிடத்தில் தனது மனைவி இரு குழந்தைகளை கொன்றதாக சந்தேகிக்கப்படும் ரோஹிங்யா ஆடவரின் தடுப்பு காவல் இன்று முதல் மேலும் 7 நாட்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது.
43 வயதான சந்தேக நபருக்கு எதிரான தடுப்பு காவல் உத்தரவை ஆலோஸ்டார் நீதிமன்ற நீதிபதி நூர் ஷிஃபா முகமது ஹம்சா வழங்கினார். முன்னதாக கடந்த திங்கட்கிழமை மாலை 5 மணியளவில் பெக்கான் சிம்பாங் குவாலாவில் கைவிடப்பட்ட கட்டடத்திற்கு பின்னாலுள்ள கால்வாயில் கழுத்தில் வெட்டு காயங்களுடன் முறையே 43 வயது வெளிநாட்டு பெண், அவரின் இரு குழந்தைகளின் சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. அதைத் தொடர்ந்து அதே நாளில் இரவு 9 மணியளவில் புக்கிட் பினாங்கில் உள்ள ஒரு மசூதியில் பாதிக்கப்பட்டவரின் 43 வயதுடைய கணவர் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபரின் இளைய மகன் என உறுதி செய்யப்பட்ட 2 வயது சிறுவனின் சடலம் ஒரு நாள் கழித்து குவாலக்கடாவில் உள்ள லெமான் கடற்கரையில் கண்டெடுக்கப்பட்டது.
இதனுடன் நம்பிக்கை செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்பிக்கை ஊடகத்துடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.